முன்னொரு காலத்தில் காசி அரசன் பீமதேவனுக்கு மூன்று மகள்கள் இருந்தனர். அம்பை, அம்பிகா, அம்பாலிகா. அம்பையை வீர பெண்மணியா ரொம்ப தைரியமான போர் தெய்வமான கொற்றவைக்கு நிகராக நினைச்சு வளர்த்தாரு. இரண்டாவது மகளான அம்பிகாவை மகாலட்சுமியாக நினைத்து வளர்த்தார். மூன்றாவது மகளான அம்பாலிகாவை கலைமகளான சரஸ்வதியின் உருவமாக நினைத்து வளர்த்தார். இப்படிப்பட்ட மூன்று மகள்களும் வளர்ந்து பருவ வயதுக்கு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் அம்பைக்கு சோபல நாட்டு மன்னனான சல்வானுக்கு காதல் ஏற்படுகிறது. காதல்னா ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொள்ளாத காதல். ரெண்டு பேரின் பெருமை பற்றியும் ஊர் மக்கள் அதிகமாக பேசியதனால் அவர்களுக்குள் காதல் ஏற்படுகிறது. ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டதே கிடையாது. ஆனால் சல்வ மன்னன் அடிக்கடி அம்பைக்கு தூது அனுப்புவார். மேலும் பரிசு பொருட்கள் அனுப்புவார். அந்த பரிசு பொருட்கள் அனைத்தையும் அம்பை மிகவும் பத்திரமாக வைத்திருந்தார். இந்த சூழ்நிலையில் காசி அரசனான பீமதேவன் மூன்று மகள்களுக்கும் சுயம்வரம் ஏற்பாடு செய்கிறார். பல நாட்டு மன்னர்களுக்கு அழைப்பு விடுகிறார். சால்வ அரசருக்கும் அந்த அழைப்பு போய் சேருகிறது. எல்லா நாட்டு அரசர்களுக்கும் அழைப்பு போனது. ஆனால் இருப்பதிலேயே பெரிய நாடாகவும் படைபலம் அதிகமாக இருக்கக்கூடிய நாடாகவும் இருந்த அஸ்தினாபுரத்திற்கு மட்டும் அழைப்பு போகவில்லை. அதற்கு காரணம் விசித்திர வீரியன். விசித்திர வீரியனுக்கு தன் பெண் தேடி கொண்டிருந்தார்கள். பிறவிலிருந்தே உடல் நலக்குறைவால் இருந்த விசித்திர வீரியனுக்கு பெண் கொடுப்பதற்கு காசிராஜனுக்கும் விருப்பம் இல்லாமல் இருந்தது. அதனால தான் அஸ்தினாபுரத்திற்கு அழைப்பு விடுவிக்காமல் இருந்தார்கள். இதனால் விசித்திர வீரியனின் தாயான சத்யவதிக்கு ரொம்ப கோபம் ஏற்பட்டது. ஒரு பக்கம் காசிராஜனான பீமதேவன் தன்னுடைய மகளுக்கு சுயவரம் ஏற்பாடு மிக சிறப்பாக செய்து கொண்டிருந்தார். அந்த மூன்று மகள்களும் தங்களை மிக அழகாக அலங்காரம் செய்து கொண்டிருந்தார்கள். சுயம்வரம் நாள் அன்று அந்த மண்டபமே பல நாட்டு மன்னர்களால் நிரம்பி இருந்தது. இந்த இடத்திலேயே கூடுதல் அழகாக இருந்தது அம்பை மட்டும்தான். ஏன்னா தன்னுடைய காதலான சல்வ மன்னன் கரம் பிடிக்க போறாங்கன்ற சந்தோஷத்தில் இருந்தாள். முதல் நாளே சல்வன் தன்னுடைய காதலியான அம்பைக்கு தாளம்பூவு தூது அனுப்பியிருந்தார். அந்த தாளம்பூவை தான் அம்பை மாலையாக தொடுத்து அதை கையில் வைத்திருந்தாள். எப்படியாவது சல்வ மன்னனுடைய கழுத்தில் போட வேண்டும் என்ற ரொம்ப ஆவலோடு காத்து கொண்டிருந்தாள். இது ஒரு புறம் இருக்க அஸ்தினாபுரத்தில் சத்தியவதிக்கு பயங்கர கோபம் இருந்தது. ஏன்னா காசி அரசன் தனக்கு அழைப்பு விடுவிக்கவில்லை என்ற கோபத்தில் இருந்தார்கள். விசித்திர வீரியனுக்கு பெண் கொடுக்க விருப்பமில்லை என்றால் வேறு எந்த நாட்டு மன்னன் பெண் கொடுப்பாங்க அப்படின்னு விசித்திர வீரியனுக்கு திருமணம் நடக்கவில்லை என்றால் இந்த நாட்டை ஆள்வதற்கு வாரிசு இல்லாமல் போய்விடுமே என்று கோபத்துடன் இருந்தார். அதே கோபத்துடன் சத்தியவதி பீஷ்மரை கூப்பிட்டு சொல்கிறார், நீ இப்பவே காசி நாட்டுக்கு போ. பீமதேவன் நடத்தி கொண்டிருக்கிற மண்டபத்திற்குள் போய் அவருடைய மூன்று மகள்களையும் கடத்தி கொண்டு அஸ்தினாபுரம் வந்து சேர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பீஷ்மருக்கு இதில் துளி அளவு விருப்பமில்லை. ஆனால் சத்தியவதியுடைய பேச்சை மீற முடியாமல் பீஷ்மர் தன்னுடைய சில படை வீரர்களை கூட்டிக் கொண்டு காசி நாட்டுக்கு செல்கிறார். அங்கு சுயவர மண்டபத்திற்குள் அதிரடியாக நுழைகிறார். பல நாட்டு மன்னர்கள் வழிவிட்டு விடுகிறார்கள். ஏனென்றால் பீஷ்மரை எதிர்க்கும் அளவிற்கு தைரியம் உள்ள மன்னன் அங்கு யாரும் இல்லை. பீஷ்மர் காசி அரசரிடம் சொல்கிறார், பீமதேவா, உன்னுடைய மூன்று மகள்களையும் நான் என்னுடைய நாடான அஸ்தினாபுரத்திற்கு கூட்டிட்டு போய் என்னுடைய சகோதரனான விசித்திர வீரனுக்கு திருமணம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லறாரு. இதை கேட்ட அம்பைக்கு கடும் கோபம் வந்தது. அருகில் இருந்த வாளை எடுத்து பீஷ்மரின் படை வீரர் ஒருவரின் தலையை அப்படியே வெட்டிட்டாங்க.
இதை பார்த்த பீஷ்மருக்கு ரொம்ப அதிர்ச்சி. ஏனென்றால் எந்த பெண்மணியும் இவ்வளோ வீரத்துடன் அவர் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றாரு. மூன்று பெண்களையும் பீஷ்மர் பலவந்தமாக இழுத்து கொண்டு தேரில் செல்கிறார். யாருமே எதிர்க்கவில்லை. ஆனால் சல்வன் மட்டும் பீஷ்மரை எதிர்த்து நிற்கிறார். ஏனென்றால் தன்னுடைய காதலி அந்த தேரில் இருப்பதனால். அம்பை ரொம்ப நம்பினாங்க. பீஷ்மரை தோற்கடித்து விட்டு சல்வான் எப்படியும் தன்னை கரம் பிடித்து விடுவான் அப்படின்னு முழுசா நம்பினாங்க. ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் பீஷ்மரிடம் சல்வ மன்னனால் போட்டி போட முடியவில்லை. தோற்று போய்விட்டார். பீஷ்மர் அந்த மூன்று பெண்களையும் அனல் பறக்க புயல் வேகத்தில் தன்னுடைய தேரில் கூட்டிட்டு போறாரு. காசி நகரத்திலிருந்து அஸ்தினாபுரத்திற்கு செல்வதற்கு ஒரு நதியை கடக்க வேண்டும். அப்ப அந்த மூன்று பெண்மணிகளையும் ஒரு படகில் ஏற்றுகிறார் பீஷ்மர். அந்த மூன்று பெண்களும் அதிர்ச்சியில் இருந்து இன்னும் மீளவே இல்லை. சுயவர மண்டபத்தில் திருமண கோலத்தில் இருந்த பெண்களை இப்படி பலவந்தமாக இழுத்து கொண்டு வருகிறாரே, இதை எதிர்க்க யாருமே இல்லையா? நம்மளுடைய நிலைமை என்னதான் ஆகப் போகிறது? எங்கே போறோம்? நம்மளுடைய வாழ்க்கை இனிமேல் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பல எண்ணங்களோட அந்த படகில் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அஸ்தினாபுரத்தை நெருங்கியாச்சு. அந்த படகிலிருந்து மூன்று பெண்மணிகளும் கீழே இறங்குகிறார்கள். அப்ப அம்பை பீஷ்மரை பார்த்து தைரியமாக சொல்லறாங்க, பீஷ்மரே, நான் சல்வ மன்னனை தான் நேசிக்கிறேன். அவரும் என்னை விரும்புகிறார். நான் அவரை தான் திருமணம் செய்து கொள்வேன். உங்களுடைய சகோதரான விசித்திர வீரனை என்னால் திருமணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு தைரியமாக சொல்லறாங்க. இதை கேட்கவும் பீஷ்மர் ஒரு நொடி கூட யோசிக்காம, நீ சௌபல நாட்டுக்கே போ, நீ சல்வ மன்னனையே திருமணம் செய்து கொள் அப்படின்னு வெகு சிறப்பாக பல மரியாதைகளோடு அனுப்பி வைக்கிறார். அம்பை போனது அம்பிகா சந்தோஷமா பார்க்கறா. நீயாவது சந்தோஷமா இரு அப்படின்னு வழி அனுப்பி வைக்கிறார்கள். அஸ்தினாபுரத்தில் இருந்து சௌபல நாட்டிற்கு அம்பை படகுல போயிட்டு இருக்கிறாங்க. பல சிந்தனைகள் அவங்க மனசுல ஓடுது. சௌபல நாட்டிற்குள் நுழைந்தவுடன் எப்படியாவது சல்வனை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு கற்பனையோடு போறாங்க. ஆனா அங்கதான் பேரதிர்ச்சி காத்திருந்தது. சல்வனின் அரண்மனைக்குள் போறாங்க. சல்வன் அம்பியை பார்த்து அடுத்த நொடிய சொன்ன வார்த்தையே, அஸ்தினாபுரத்து அரசியே வருக வருக அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்கவும் அம்பைக்கு பேரதிர்ச்சி, இடியே விழுந்தது மாதிரி இருந்தது. அம்பை எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க. நான் பீஷ்மரை அரண்மனைக்குள் நுழையவில்லை, உங்களை திருமணம் பண்ணிக்க போறேன், உங்களை தான் காதலிக்கிறேன்னு சொன்ன அடுத்த நொடியே பீஷ்மர் என்னை அங்கிருந்து கிளம்ப சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கு சல்வ மன்னன் என்ன சொன்னாரு தெரியுமா? சுயவர மண்டபத்திலிருந்து வலுக்கட்டாயமாக பீஷ்மர் உன்னை இழுத்துட்டு போனாரு. அத்தனை நாட்டு மன்னர்களும் உன்னை பார்த்தாங்க. ஆனா யாருமே எதிர்க்கவில்லை. நான் மட்டும்தான் எதிர்த்து நின்னேன். அதனால என்னை எல்லாரும் பெரிய வீரன் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீ அஸ்தினாபுரத்தின் அரசியா திரும்ப வந்திருக்க. உன்னை நான் என்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டா எல்லாரும் ரொம்ப தப்பா நினைப்பாங்க. அது எனக்கு பெரிய அவமானம். அதனால திரும்ப அஸ்தனாபுரத்திற்கே போயிரு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாரு.
இப்போ அம்பைக்கு என்ன செய்யணும் தெரியல. அஸ்தினாபுரத்திற்கு போக மனமில்லை. அதனால் தன்னுடைய பிறந்த வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு காசி நாட்டுக்கு போகிறாங்க. அங்கே தன்னுடைய தந்தையான பீமதேவனை பார்க்குறாங்க. அவரும் அம்பையை ஏற்றுக்க மறுத்துவிட்டார். நீ என்னுடைய மகள்தான், ஆனால் நீ அஸ்தினாபுரத்தினுடைய அரசி. உன்னைய நான் என்னுடைய அரண்மனையில் வச்சிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக பீஷ்மர் படையெடுத்து வருவார். அவ்வளவு பெரிய படைபலம் எனக்கு கிடையாது. இதனால் நாட்டு மக்கள் எல்லாரும் பாதிக்கப்படுவார்கள். அதனால் தயவு செஞ்சு நீ அஸ்தினாபுரத்திற்கே போயிரு அப்படின்னு காசிராஜனும் அனுப்பி வச்சிட்டாரு. இப்போ அம்பை ரொம்ப நொந்து போயிட்டாங்க. எந்த தவறும் செய்யாமல் தன்னுடைய இளமை, தன்னுடைய அழகான வாழ்க்கை, தன்னுடைய கற்பனை, காதல் எல்லாம் ஒரே நொடியில் அழிஞ்சு போயிடுச்சே. என்ன செய்யணும் தெரியல. அஸ்தினாபுரத்திற்கே மறுபடியும் போகிறாங்க. பீஷ்மரை பார்க்குறாங்க. பீஷ்மரே, உன்னால தான் என்னுடைய வாழ்க்கை இந்த நிலைமைக்கு ஆயிருச்சு. சௌபல நாட்டு மன்னன் என்னை ஏற்றுக்கல, என்னுடைய தந்தையும் என்னை அனுப்பி வச்சிட்டாரு. அதனால் நீ தான் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பீஷ்மர் தன் பிரம்மச்சரிய விரதத்தில் இருக்கிறார் இல்லையா, அதனால் அவரும் மறுப்பு தெரிவித்து விட்டார். இப்போ அம்பைக்கு கடும் கோபம் வந்து விட்டது. அந்த இடத்தில் வைத்து சொல்லுறாங்க, நீ வீரனாக இருக்கலாம், படைபட வீரர்களோடு இருக்கலாம், ஆனால் உன்னுடைய அழிவு என் கையில் தான் அப்படின்னு சொல்லிட்டு சாபத்தோடு காட்டுக்கு தவம் பண்ண போயிட்டாங்க. ஒற்றைக்கால் கட்டை விரலில் நின்று கடுமையான தவம் இருக்கிறாங்க முருகப்பெருமானை நோக்கி. அம்பையின் தவத்தை ஏற்றுக்கொண்ட முருகப்பெருமான் அந்த இடத்தில் காட்சி கொடுத்தார். அம்பைக்கிட்ட ஒரு மலர் மாலையினை கொடுக்கிறார். அந்த மலர் வான உலகத்தில் பூக்கிற ஒரு மலர், என்னைக்குமே வாடாது. இந்த மலர் மாலையை எந்த மன்னர் வாங்குகிறாரோ அந்த மன்னரால் மட்டும்தான் பீஷ்மருக்கு மரணம் அப்படின்னு சொல்லிடுறாரு. பீஷ்மரை அழைப்பது தான் அம்பையோட சபதமே. உடனே அந்த மலர் மாலையை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு நாடாக போகிறாங்க. எந்த நாட்டு மன்னருமே அந்த மலர் மாலையை வாங்கிக்க தயாராகவே இல்லை. ஏன்னா பீஷ்மருடைய பலத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அம்பை ஓராண்டு ஈராண்டு கிடையாது, ஆறு வருடங்கள் அலைந்து பார்த்துட்டாங்க. யாருமே அந்த மலர் மாலையை வாங்கவே இல்லை. கடைசியில் அம்பை எங்கே போனாங்க தெரியுமா? பாஞ்சால நாட்டுக்கு போய் துருபத மன்னன் கிட்ட சொல்லறாங்க, எப்படியாவது இந்த மாலையை வாங்கிக்கோங்க, பீஷ்மரை எதிர்த்து போராடுங்க அப்படின்னு சொல்லறாங்க. ஆனால் துருபத மன்னனோ என்னால் பீஷ்மரை எதிர்க்க முடியாது அப்படின்னு அந்த மாலையை வாங்கிக்கவே இல்லை. அம்பை ரொம்ப மனநொந்து போயிட்டாங்க. அந்த மாலையை அப்படியே துருபத மன்னனின் அரண்மனையிலேயே போட்டுட்டு அங்கிருந்து மறுபடியும் காட்டுக்கு தவம் பண்ண போயிட்டாங்க. துருபத மன்னனுக்கு ஒரே பயம், இந்த மாலையை அணிவிக்கிறவன் தானே பீஷ்மரை அழிக்க முடியும் சொல்லி அந்த மாலையை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டு வந்தார். இந்த பக்கம் காட்டுக்கு போன அம்பை சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் இருக்கிறாங்க. சிவபெருமானும் அம்பைக்கு காட்சி கொடுக்கிறார். பெண்ணே, உன்னால் இந்த பிரிவில் பீஷ்மரை எதிர்த்து போராட முடியாது, அதற்கான வலிமையும் உன்கிட்ட கிடையாது.
மறுபிறவி எடு, உனக்கு வலிமை இருக்கும், நீ ஆணா உருவம் எடுத்து பீஷ்மரை பழி வாங்குவ, கண்டிப்பா உன் கையில தான் பீஷ்மருக்கு மரணம் சொல்லிட்டு சிவபெருமான் அங்கிருந்து மறைந்து விட்டார். இதை கேட்கவும் அம்பைக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா சிவபெருமானே சொல்லிட்டாரு பீஷ்மரின் அழிவு அம்பை கையில் தான் என்று. ஆனால் இதுக்காக மறுபிறவி வரை காத்திருக்கணுமே, உடனே நாம் மறுபிறவி எடுத்தால்தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு ஒரு சிறிய ஏற்பாடு செய்தது. அதில் தற்கொலை பண்ணிக்கிட்டு உயிரை விட்டுட்டாங்க. பாஞ்சால நாட்டு மன்னனான துருபதனுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்தது. அதனால் அவர் காட்டுக்கு போய் சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் இருக்கிறார். அந்த நேரத்தில் அவருடைய மனைவி அரண்மனையில் இருக்கக்கூடிய பூஜை அறையிலே பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் சிவபெருமான் தனித்தனியாக காட்சி கொடுத்தார். சிவபெருமான் சொல்லுறார், பீஷ்மரை கொல்லக்கூடிய வலிமை மிகுந்த குழந்தை தான் உங்களுக்கு பிறக்கும். தொடக்கத்தில் பெண்ணாக இருந்தாலும் அந்த குழந்தை ஆணாக மாறும் அப்படின்னு வரம் கொடுத்துட்டாரு. இப்போ காட்டில் தவம் முடிச்சிட்டு துருபத மன்னன் அரண்மனைக்கு வராரு. அவருடைய மனைவி ரொம்ப கவலையோட வரவேற்கிறாங்க. சிவன் அருளால் பிறக்க போகிற இந்த குழந்தையை எப்படி வளர்க்கிறது? பெண்ணாவா ஆணாவா? பெண் குழந்தையை சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்திவிட்டால் பிற்காலத்தில் அந்த குழந்தை ஆணாக மாறும்போது அந்த குழந்தையை எல்லாரும் கேலி செய்ய மாட்டாங்களா? இதில் இன்னொரு சிக்கல் என்னவென்றால், குழந்தை எந்த வயதில் ஆணாக மாறும் என்ற விஷயத்தை சிவபெருமான் சொல்லலையே அப்படின்னு சிந்தனையிலேயே ரெண்டு பேரும் இருந்தாங்க. அடுத்த பத்து மாதத்தில் துருபதனின் மனைவி ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுத்தாள். அந்த குழந்தை பெண் என்பது துருபதனுக்கு அவருடைய மனைவிக்கு மட்டும்தான் தெரியும். பணிப்பெண்களை கூட பக்கத்தில் வச்சுக்கல. அந்த குழந்தைக்கு நீராட்டுவதிலிருந்து எல்லா வேலையும் அவங்களே கவனமாக பார்த்துக்கிட்டாங்க. அந்த குழந்தைக்கு ஆண் உடைதான் உடுத்தினாங்க. சிகண்டின்னு பெயர் சூட்டினார்கள். எல்லார்கிட்டையுமே அவங்களுக்கு பிறந்தது ஆண் குழந்தை அப்படின்னு தெரியப்படுத்தினாங்க. சிகண்டினியே ரொம்ப கவனமாக வளர்த்து வந்தாங்க. ஒரு ஆணுக்குரிய அத்தனை திறமைகளையும் சகல வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து வளர்த்துட்டு வந்தாங்க. இப்போ சிகண்டினிக்கு பருவ வயது வருது. அந்த சமயத்தில் ரண்யவர்மனுடைய புதல்விக்கு சிகண்டினி மேலே காதல் ஏற்படுது. சிகண்டினியை தான் திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு அடம்பிடிச்சாங்க. இப்போ என்ன செய்யணும்? துருபத மன்னனுக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. ஏனென்றால் ரண்யவர்மரை பகிச்சிக்க முடியாது. அவருடைய படைபலம் அதிகம். ரகசியத்தை வெளியிடவும் முடியாது. அது ரொம்பவே அவமானமாக போய்விடும். இப்போ துருபத மன்னன் சிகண்டினியை கூப்பிட்டு சொல்லறாரு, நீ ரண்யவர்மனுடைய மகளையே திருமணம் செஞ்சுக்கோ. ஆறு மாத காலம் சிவபெருமானுக்கு விரதம் என்று சொல்லி அவளை உன்னை நெருங்கி விடாமல் பார்த்துக்கோ. இந்த ஆறு மாத காலத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒருவேளை சிவபெருமான் கொடுத்த வரம்படி நீ ஆணாக கூட மாறலாமில்ல. என்ன நடந்தாலும் அது கடவுளுடைய விளையாட்டு என்று எடுத்துக்குவோம் அப்படின்னு சொன்னார். சிகண்டினியும் அதற்கு ஒத்துக்கிறாங்க. துருபத மன்னன் ரொம்ப சிறப்பாக திருமணம் ஏற்பாடு பண்ணார். ரண்யவர்மனுடைய மகளுக்கு சிகண்டினிக்கும் ரொம்ப கோலாகலமாக திருமணம் நடந்து முடிந்தது.
ரண்யவர்மன் துருபதனை பார்த்து கேட்கிறார், ஆறு மாத காலம் சிவபெருமானுக்கு விரதம் சொல்லிறீங்க, சரி ஒரு நான்கு நாட்களுக்கு மட்டும் என்னுடைய மருமகனாக சிகண்டினி என்னுடைய நாட்டிற்கு அழைத்து கொண்டு போய் விருந்து செய்கிறேன் அப்படின்னு கேட்கிறாரு. துருபத மன்னனுக்கு மறுப்பு தெரிவிக்கவே முடியவில்லை. சிகண்டினி கிட்ட எச்சரிக்கை செய்து அனுப்பி வைக்கிறார். ரண்யவர்மனுடைய அரண்மனையில் சிகண்டினிக்கும் ரண்யவர்மனுடைய புதல்விக்கும் ரொம்ப கோலாகலமாக விருந்து நடக்குது. ரண்யவர்மனுடைய மகள் சிகண்டினி ஆண் இல்லை பெண்தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே தன்னுடைய தந்தையான ரண்யவர்மனிடம் ஓடி வந்து சொல்லறாங்க, தந்தையே சிகண்டினி ஆண் கிடையாது பெண் அப்படின்னு சொல்லவும் ரண்யவர்மனுக்கு கடும் கோபம் வந்தது. உடனே சிகண்டினியை கூப்பிட்டு கேட்கிறார், நீ ஆண் இல்லையாமே பெண்தான் என்று என்னுடைய மகள் சொல்கிறாள், இது எந்த விதத்தில் நியாயம், என்ன நடந்தது அப்படின்னு கேட்கிறார். ஆனால் இந்த சூழ்நிலையில் சிகண்டினியை ரொம்ப தெளிவாக கையாண்டாங்க. ரண்யவர்மரே, உங்களுடைய மகள் வேற யாரோ காதலிக்கிறார்கள் என்று நினைக்கிறேன், அதனால தான் என் மேலே அபாண்டமாக பழி போடுறாங்க அப்படின்னு கோபம் கனலோட சிகண்டினி அங்கேயிருந்து தேரில் கிளம்பி போயிட்டாரு. ரண்யவர்மன் சும்மா விடுவாரா? பின்னாடியே போறாரு. பாஞ்சால நாட்டுக்கு போய் தன்னுடைய மகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக படைபலத்தோடு போறாரு. ஆனால் சிகண்டினி பாஞ்சால நாட்டுக்கு போகாம காட்டுக்கு போயிட்டாரு. இனிமேல் இந்த அவமானத்தோட உயிர் வாழ்வதில் அர்த்தமே கிடையாது, உயிரை விட வேண்டியது தான். உரிய நேரத்தில் கிட்டாத சிவன் அருளால் இனிமேல் என்ன பயன் அப்படின்னு சொல்லி அந்த காட்டில் ஒரு குகைக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அதற்கு அடியில் இரவு பகல் பாராமல் ஒரே நிலையில் அமர்ந்து உண்ணா நோன்பு இருக்கிறார் சிகண்டினி. அந்த குகையில் குபேரனுக்கு வேண்டப்பட்ட ஒரு எச்சன் வாழ்ந்துட்டு வந்தார். சிகண்டினியை பணிவோடு விசாரித்தார். சிகண்டினி தன்னோட வரலாறு எல்லாத்தையுமே சொல்லறாரு. அதற்கு அந்த எச்சன், இவ்வளவுதானா? நீ கவலைப்படாதே, நான் குபேரனுக்கு வேண்டப்பட்டவன் தான், என்னால் உனக்கு வரம் கொடுக்க முடியும். அதாவது உன்னுடைய பெண்மையை நான் வாங்கிட்டு என்னுடைய ஆண்மையை உனக்கு கொடுக்க முடியும். ஓராண்டுக்குள் நீ மறுபடியும் வந்து என்னுடைய ஆண்மையை எனக்கே திருப்பி கொடுக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்த அந்த ஒரு குறுகிய காலத்துக்குள் நான் உன்னை ஆணாக மாற்றுகிறேன் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட சிகண்டினிக்கு ரொம்பவே சந்தோஷம். ஓராண்டுல என்னானாலும் நடக்கலாம். இந்த எச்சனை தன்னை காக்க வந்த சிவபெருமானாக நினைச்சு வணங்க ஆரம்பிச்சாங்க. அந்த எச்சன் சிகண்டினி தலையில் கையை வைத்து மந்திரம் சொன்னாங்க. அடுத்தனுடைய சிகண்டினி ஆணாக மாறினாங்க. அந்த எச்சன் பெண்ணாக மாறினாங்க. உடனடியாக சிகண்டினி தன்னுடைய நாடான பாஞ்சால நாட்டுக்கு வந்து சேர்ந்தார். அங்கு ரண்யவர்மனையும் அவருடைய படைகள் சூழ்ந்து இருப்பதையும் சீற்றத்தோடு ரண்யவர்மன் இருப்பதை பார்த்தார். தன்னுடைய பெற்றோர்கள் முன்னிலையிலும் தன்னுடைய நாட்டு மக்கள் முன்னிலையிலும் தன்னுடைய மாமனார் ரண்யவர்மன் முன்னிலையிலும் சிகண்டினி கம்பீரமாக சொல்லறாரு. ரண்யவர்மரே, மாமனார் என்றால் தந்தை ஸ்தானம் தானே. அப்படி இருக்க உங்க மாப்பிள்ளை மேல் இப்படி ஒரு அபாண்டமான பழி சுமத்தலாமா? என்னுடைய நாட்டு மக்கள் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? அவசரப்பட்டு படையெடுத்து வந்துட்டீங்க. நீங்கள் வேணா உங்கள் நாட்டு மருத்துவ குழுவை வச்சு என்னை பரிசோதனை பண்ணி பாருங்க. எங்கள் நாட்டு மருத்துவர்கள் தேவை கிடையாது.
நான் சோதனைக்கு தயார் அப்படின்னு கம்பீரமாக சொன்னார். உடனே ரண்யவர்மனுடைய நாட்டு மருத்துவர்கள் சிகண்டினியை சோதனை பண்ணி பார்த்தாங்க. ரண்யவர்மன் கிட்ட சொல்லறாங்க, மன்னா, சிகண்டினி ஆண்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரண்யவர்மனுக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. தன்னுடைய மருமகனான சிகண்டினி கிட்டையும் அவர் பெற்றோர்கள்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டார். அடுத்த தன்னுடைய மகளை தாறுமாற திட்டினார். அப்ப சிகண்டினி குறுக்கிட்டு, ரண்யவர்மரே, ஒரு முறை நடந்தது நடந்துருச்சு, பழசை பற்றி பேசுவதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. உங்கள் மகளை எல்லாரும் முன்னிலையில் திட்டாதீங்க. ஏன்னா அவங்க இனிமேல் உங்களுடைய மகள் மட்டும் கிடையாது, என்னுடைய மனைவிந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரண்யவர்மனுடைய மகளை கூப்பிட்டு சிகண்டினி அரண்மனைக்குள்ளே போயிட்டாரு. இப்படியே ஓராண்டு காலம் போயிடுச்சு. எச்சன்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கோம் இல்லையா, ஓராண்டு காலத்தில் கண்டிப்பாக வந்து தன்னுடைய ஆண்மையை திருப்பி கொடுத்துடுவேன் அப்படின்னு. அதனால் சிவபெருமானை வணங்கிட்டு சிகண்டினி யாருக்கும் தெரியாமல் காட்டுக்கு போனார். அங்கு பெண்ணாக இருந்த எச்சனை பார்த்து சிகண்டினி சொல்லறாரு, எச்சனே, நீ எனக்கு பெரிய உதவி பண்ணிட்டீங்க. இப்போ ஓராண்டு காலம் முடிஞ்சிருச்சு. நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படி என்னுடைய ஆண்மையை எடுத்துக்கோ, உன்னுடைய பெண்மையை நீ திரும்ப கொடுத்துரு அப்படின்னு நன்றியோடு கேட்கிறார். இதை கேட்ட அந்த எச்சன் கலகலன்னு சிரிச்சிட்டு சொல்லுறான், அப்பனே சிகண்டனி, என்னுடைய இரக்கத்தின் காரணமாகத்தான் நான் உனக்கு என்னுடைய ஆண்மைத்தன்மை கொடுத்தேன். நான் பெண்ணாயிட்டேன். நீ விடைபெற்று போன கொஞ்ச நாளிலே என்னுடைய தலைவனான குபேரன் இங்கு வந்தாரு. என்னுடைய நிலைமையை பார்த்துட்டு கோபப்பட்டார். இரக்கப்படுவதற்கு ஒரு அளவு இல்லையா? இனிமேல் நீ பெண்ணாவே இரு அப்படின்னு சபிச்சுட்டு போயிட்டாரு. நல்ல நோக்கத்தோடு செய்த செயலுக்கு இப்படி ஒரு சாபமா அப்படின்னு கதிரனேன். அதை பார்த்துட்டு மனம் இறங்கிய குபேரன் சொன்னார், நீ யாருக்கு உன்னுடைய ஆண்மை தன்மையை விட்டு கொடுத்தாயோ அவர் இறந்ததற்கு பிறகு நீ மறுபடியும் ஆண் ஆவாய் அப்படின்னு சாபம் விமர்சனம் கொடுத்தார். நீ ரொம்ப நாள் வாழணும் ஆசைப்படுறேன், அதுதான் என்னுடைய பிரார்த்தனை. ஏன்னா நான் பெண்ணாக இருப்பதால் எனக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. ஒரு பெண் அடையக்கூடிய அத்தனை சுப துக்கங்களையும் அனுபவபூர்வமாக அறிவதற்கு இது எனக்கு ஒரு வாய்ப்பு தான் இருக்கும். வாழ்க்கையிலே நிறைய விஷயங்கள் விசித்திரமாக தான் இருக்குது. நீயும் நானும் ஆணாகவும் பெண்ணாகவும் இருக்கிறது கடவுளுடைய சித்தம் அப்படின்னு சொன்னார். இதை கேட்கவும் சிகண்டினிக்கு இன்னும் சந்தோஷம். எச்சனுக்கு மனசார நன்றியை தெரிவித்து விட்டு தன்னுடைய நாட்டுக்கே மறுபடியும் போயிட்டாரு. சிகண்டினி நடந்த விஷயத்தை தன் தாய் தந்தையிடம் சொல்லவும் அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த சூழ்நிலையில்தான் சிகண்டினி தன்னுடைய பிறப்பின் காரணத்துக்கான நேரம் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு உணர்ந்தாங்க. போன பிரிவிலே அம்பையா இருந்தப்போ துருபத மன்னனுடைய அரண்மனையிலே ஒரு மலர் மாலையை விட்டுட்டு போனாங்க இல்லையா? இப்போ சிகண்டினியை மறுபிறவி எடுத்து அதே மலர் மாலையை எடுத்து தன்னுடைய கழுத்தில் மாட்டிக்கிட்டு பீஷ்மரை கொல்லறதற்கு ஆயுதமானாங்க.
இப்போதான் மகாபாரத போருக்கான நேரம் நெருங்குது. கிருஷ்ணர்கிட்ட சிகண்டினி கேட்குறாங்க, கிருஷ்ணா, போரில் பெண்கள் பங்கேற்க கூடாதாமே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கிருஷ்ணர் சொல்லுறார், சிகண்டினி, நீ ஆணா இல்லை பெண்ணா? நீ ஆண் என்பது தான் உண்மை என்றால் பெண்கள் யுத்த களத்தில் கலந்துக்க கூடாது என்று அப்படின்றதை பற்றி உனக்கு என்ன கவலை அப்படின்னு கேட்டார். இதை கேட்கவும் சிகண்டினிக்குள்ள இருந்த குழப்பம் தீர்ந்து விட்டது. ஒரு வழியா மகாபாரத போர் தொடங்கிடுச்சு. போர் யுத்தத்தில் மூன்றாவது நாள் சிகண்டினி பீஷ்மரை தேடி போய் அவர் முன்னாடி நின்று போருக்கு அழைக்கிறாங்க. அப்போ பீஷ்மர் சொல்லுறாரு, நான் பெண்களோடு போரிடுவதில்லை அப்படின்னு சொல்லி சிகண்டினியை நிராகரிச்சாரு. மூன்றாவது நாள் போருக்கு பிறகு சில நாட்கள் பீஷ்மரும் சிகண்டினியும் எதிரே எதிரே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. கடைசியில் ஒன்பதாவது நாள் போர் அன்னைக்கு இரவு தர்மர் கிருஷ்ணரும் பீஷ்மரை சந்தித்து சொல்லுறாங்க, நீங்கள் அநீதி பக்கம்தான் நிற்கிறீங்க, தர்மம் வெல்ல நீங்கள் தடையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட பீஷ்மர் சொல்லுறாரு, தர்மம் வெல்ல நான் ஒரு நாளும் தடையாக இருக்க மாட்டேன், எனக்கு தர்மந்தான் வெல்லணும், நாளைக்கே சிகண்டினியை என் முன்னாடி நிறுத்துங்க, நான் வீழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அடுத்த நாள் போர் அன்று அர்ஜுனுடைய தேரில் சிகண்டினியும் போகிறாங்க. பீஷ்மருக்கு எதிரே போய் அந்த தேர் நிற்கிது. அந்த நிமிஷத்தில் பீஷ்மருக்கு சிகண்டினியை அம்பையாக தெரிஞ்சாங்க. போன பிறவிலே அம்பை பீஷ்மருடைய அரண்மனையில் இருந்து எந்த சாபத்தோடு போனாங்களோ அதே கோப கனலோட கண்களில் அதே அக்னியோட சிகண்டினி அம்பையாய் பீஷ்மருடைய கண்ணுக்கு காட்சி கொடுத்தாங்க. சிகண்டினி சொல்லறாங்க, பீஷ்மா, உன்னால தான் என்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டேன். இந்த பிறவி எடுத்ததே உன்னை அழிக்கத்தான். எடு வில்லை, விடு அம்பை அப்படின்னு கத்தினாங்க. அடுத்த நொடிய பீஷ்மர் அம்பை கீழே போட்டுட்டாரு. நான் தான் பெண்களோட போரிடுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நிராயுதபாணியா நின்னாரு. சிகண்டினி சொல்லறாங்க, பெண்ணுடைய வாழ்க்கையை அழித்த உன்னை அழிப்பது தான் எனக்கு எந்த பாவமும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு அம்பு எய்தினாங்க. அஞ்சு முறை அம்பு எய்தினாங்க. அடுத்த கிருஷ்ணன் கூற்றுப்படி அர்ஜுனன் அழுந்துக்கிட்டே பீஷ்மர் மேலே அம்பு எய்தாரு. பீஷ்மருடைய தலையை தவிர மற்ற எல்லா பாகங்களையும் அம்புகள் நிறைந்திருந்தன. அம்பு படுக்கையில் பீஷ்மர் அப்படியே விழுந்துட்டாரு. பார்த்தீங்களா, பீஷ்மருடைய அவசர முடிவால் அம்பை பாதிக்கப்பட்டாள். அம்பை தன்னுடைய காதலர்கிட்டையும் பெற்ற தந்தைக்கிட்டையும் புறக்கணிக்கப்பட்டாலும் தன்னுடைய இந்த அவல நிலைக்கு காரணமான பீஷ்மரை பழி வாங்கமனும் விடாமுயற்சியுடன் இந்த பிறவியிலே மறுபிறவி எடுத்து சாதிச்சிட்டாங்க. மாவீரான பீஷ்மர் தன் பெண்தானே அப்படின்னு சாதாரணமாக நினைச்சிட்டாரு. ஆனால் அவருடைய இறப்பு அந்த பெண்ணால் தான் நிகழ்ந்தது. அதனால் ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்னாடி சிந்தித்து எடுத்தா பின்வரும் பாதிப்புகள் குறையும்.